கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் இதை எதிர்பார்க்கவே மாட்டார் அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா வந்து செந்தில ஒரு புள்ளப்பூச்சியாக தான் அவர் நினச்சிட்டு இருந்தார், நம்மளும் நினச்சிட்டு இருந்தோம். அவர் நடந்துக்கிறது, பேசுறது, பண்ணுறது, தேவையான இடத்துல கூட கோவப்படாமல் இருக்கிறதுன்னு எல்லா விஷயத்துக்கும் சேர்த்து. ஆனால் இப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொறுத்தது போதும் பொங்கி எழு அப்படின்னு பொங்கி எழ போகிறார். ஏன் அப்படின்னா 1 லட்ச ரூபா பணம் இவ தான் முதல்ல போய் கேட்டார் அவங்க அப்பா கிட்ட. என் மாமனார் சொல்கிறாரு, வேலை கிடைக்கிறதுக்கு 1 லட்ச ரூபா வேணுமா அப்படின்னா, 1 லட்ச ரூபாயா? 1 லட்ச ரூபாலாம் கொடுத்து வேலை வாங்கணும்னு அவசியம் இல்லை, பரீட்சை எழுதி வேலை வாங்கு அப்படின்னாரு. சரி, ஓகே. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு வந்து ஒரு வேலை கிடச்சிருச்சு. வேலை கிடச்சதுக்கப்புறமா வந்து 10 லட்ச ரூபா பணம் கொடுத்து தான் கிடச்சிங்கும் போது, பணம் கொடுத்து எதுக்குடா வேலைக்கு போனேன், அது தப்பு அப்படின்னு சொல்லியிருந்தா ஓகே, பாண்டியன் ஒரு பெரிய மனுஷன் அப்படின்னு வச்சிருக்கலாம். அவர் என்ன சொன்னது என்ன அப்படின்னா, பணத்தை அப்போ வந்து மீனா கொடுத்தானா அப்போ நான் என்னத்துக்கு இருக்கேன், அப்போ நான் வந்து எதுவும் செய்கிறதில்லன்னு அந்த இவர் மாமனார் நினைக்க மாட்டாரா, உன் மாமனார் நினைக்க மாட்டாரான்னு ஓவராக பேசுகிறாரு. அப்போ உங்களுக்கு பிரச்சனை பணத்தை வந்து கொடுத்தது வந்து நீங்கள் இல்லைன்னு தெரிஞ்சால் அவமானப்படுவீங்க மட்டும் தான் பிரச்சனை, பணம் கொடுத்ததும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் 1 லட்சம் கேட்டாலே கொடுக்காத நீங்கள் 10 லட்ச ரூபா கேட்டால் எப்படி கொடுத்துருப்பீங்க அப்படிங்கிறதான் இப்போ செந்திலோட வாதமாக இருக்க போகுது. ஆனால் திருப்பி திருப்பி இந்த பக்கம் கோமதியும் ஓவராக வந்து பண்ணிக்கிட்டு, இந்த பக்கம் பாண்டியனும் வந்து கோமதி இவருக்காக சப்போர்ட் பண்ணி பேசவே இல்லை வேறு, கோமதியும் பாண்டியனும் இப்போ சேர்ந்து திருப்பி திருப்பி கோவப்படும் பொழுது தான் கடுப்பாகி, இந்த பாருங்க முதல்ல என்ன நினச்சின்னு தெரிஞ்சுங்க, நான் வந்து இந்த காருக்கான பணத்தை கொண்டு போய் மாமனார்கிட்ட கொடுத்தேன், மீனா வேணான்னு சொல்லியும் கேட்காம, மீனா என்னை காப்பாற்றுறதுக்காக கடன் வாங்கிட்டு வந்து கொடுத்தா, என் பொண்டாட்டி எனக்காக தான் பண்ணாலே தவிர வேறு எந்த விஷயமும் கிடையாது அப்படிங்கிறத சொல்லும் பொழுது தான் இவங்க வந்து ஓங்கி அறைய, கோமதி செந்தில் அறைய, நீங்கள் முதல்ல நல்ல அப்பா நினச்சிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் நல்ல அப்பாவே கிடையாது, நீங்கள் ஒரு மோசமான அப்பா, என்னால் அந்த கடையில் இதுக்கப்புறம் வந்து டார்ச்சர் அனுபவித்து வேலையை பார்க்கவே முடியலங்கிறதுனால தான் நான் வந்து எப்படியாச்சும் ஒரு வேலை வேணும்னு தேடினேன், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சிருச்சு, நான் கிளம்ப போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல போகிறாரு. ஸோ இது இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு பெரிய மனவலியை கொடுக்க போகுது. மனவலியை கொடுத்தாலும் செந்தில் சொன்ன வார்த்தைகளில் சில வார்த்தைகள் உண்மைங்கிறது உண்மைதான். ஏன்னா அந்த அளவுக்கு மோசமாக தான் அவர் நடந்திருக்கார் பாண்டியன். பல நேரங்களில் புரிஞ்சுக்காம இவர் சொல்கிறதான் சட்டம், நான் வழக்கமாக வளர்த்தா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பார். ஸோ அதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ செந்தில் எடுத்த முடிவு, செந்தில் பேசின வார்த்தைகள்லாம் கரெக்டாக இல்லையா? கூடவே தங்கமயில் தானே பல பொய்கள் சொல்லிட்டு வந்து இப்படி மீனாவை பற்றி வேணும்னே வந்து இந்த பக்கம் ஏற்றி விடுற மாதிரி நடந்துக்கிறது, மீனா உங்களுக்காக எவ்வளோ பண்ணியிருக்காங்கலாம் யோசிக்காமல் இருக்கிறத பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தங்கமயில் கேரக்டர் எப்போ வேணாலும் வில்லி கேரக்டராக மாற வாய்ப்பு இருக்குன்னு தோணுது, உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லிட்டு Idam Porul சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.